எங்களோட சொந்த வீட்டை விற்க போறோம் அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருந்தோம். நிறைய பேர் என்கிட்ட நீங்க சொல்றது உண்மையா, கண்டிப்பா வீட்டை விற்க போறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்க. ஆக்சுவலா எங்களோட சொந்த வீட்டை விற்க போறது உண்மைதான். அதுக்கான எல்லா ப்ராசஸையுமே நாங்க ஆரம்பிச்சிட்டோம். நம்ம வீட்டை வாங்கணும்னு நினைக்கிற சில பேர் நம்ம வீட்டுக்கு வந்துட்டு நம்ம வீட்டை விசிட் பண்ணாங்க. எல்லாமே இப்போதைக்கு பேச்சுவார்த்தையில தான் இருக்குது. கண்டிப்பா நல்ல விலைக்கு வந்தா வீட்டை கண்டிப்பா வித்துருவோம். உங்கள நிறைய பேர் அண்ணா வீட்டை விற்காதீங்க, வீட்டை வித்துட்டா வாங்க முடியாது அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. நீங்க சொல்றது உண்மைதான். ஆனா வீட்டை வித்ததுக்கு அப்புறம் அதுல வர பணத்தை வச்சு நம்ம கிட்ட இருக்கிற பணத்தையும் வச்சு வேற லொகேஷன்ல நல்ல வீடோ இல்ல நிலமோ நம்ம வாங்கி போட்டுட்டு நமக்கான அடுத்த வேலையை பார்க்கலாம் அப்படின்றது தான் எங்களோட முடிவு. வீடை விற்கணும் அப்படின்ற முடிவு இப்போதைக்கு இருந்தாலும் இந்த முடிவை கைவிடுங்க, வீட்டை விற்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்றதுனால நாங்களும் யோசனை பண்ணிட்டு கண்டிப்பா இதுக்கான தெளிவான முடிவை அடுத்தடுத்த வீடியோவில் நாங்கள் சொல்றோம். இந்த பெரிய சைஸ் போட்டோ ஃப்ரேம் வெறும் 699 ரூபாய்க்கு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். உங்க குழந்தைங்க போட்டோ இல்ல உங்க family போட்டோ இதே மாதிரி போட்டோ ஃப்ரேம் பண்ணணும் அப்படின்னா இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்க.